ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு பங்களா போன்ற ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. கிறிஸ்டி ஸ்கூல், கோவூர் கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. பார்க்கறதுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. Thousand thirty three square feet of லேண்ட்ல thousand two fifty square feet பில்டிங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு, கார் பார்க்கிங் தனியா கேட் கொடுத்துருக்காங்க, விசிட்டருக்கு தனியா கேட் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல சூப்பரான ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore thirty five lakhs சொல்றாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா உங்களுக்கு இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஒரு இனோவா எக்ஸ்யூவி டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் நல்லா அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்ட்ரிப் லைட்ல லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் பாருங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா அழகா வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. பிளஸ் வந்து இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் வச்சிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன் வாஸ்துங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு, சைட்ல ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்திருக்காங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்திருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு பிரீமியமாவும் அழகாவும் இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இதுல வந்து கபோர்டு, நீங்க திங்ஸ் வச்சுக்கலாம். ஒண்ணு வந்து வந்து பூஜை ரூமா பண்ணிருக்காங்க. ரெண்டுமே நல்ல ஸ்பேஷியஸா இருக்குங்க. நிறைய இடத்துல சும்மா கபோர்டு மாதிரி பண்ணிருப்பாங்க. பட் இவங்க பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு ஆறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கபோர்டா தாங்க இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டீ குட் டிசைன்ல உங்களுக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் கபோர்டுங்க. பூஜை ரூம் கபோர்டு நல்லா லென்த்தியாவும் இதாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸ்ல நீங்க உட்காந்து பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் லைட் செட்டப்போட உங்களுக்கு வந்து அழகாவே இருக்குங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹால் வந்து பாத்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடி வருங்க. இந்த இது இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமாவும் அழகாவும் இருக்குங்க. டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த சைட்ல உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட்டுக்கு வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்குங்க. இது வந்து வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு ஒரு நீட் அண்ட் கிளீனா லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க பாருங்க. டிவி யூனிட்ல இருந்து உங்களுக்கு ஹாலோட வியூ காட்டுறேன், எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. அங்க நீங்க வந்து எல் டைப்ல சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாவே இருக்குங்க. இது வந்து மொட்டை மாடியோட வியூ எவ்வளோ வந்து சூப்பராக வந்து இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்சி, ஜாரு, அப்புறம் அவன்லாம் வைக்கிறதுக்கு இங்கே ஒரு கபோர்ட் பண்ணியிருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேசிங்ல வந்து அக்னி மூலையில இந்த கிச்சன் இருக்குங்க. இந்த சைட்ல ஒரு வென்டிலேஷன் இருக்கு. இங்க நீங்க சிம்னியும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைஸ் ரேக்கு. இந்த சைட்லயும் ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்தாங்க. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. டைல்ஸை பத்தி சொல்லணும். இது பாருங்க, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல ஒரு செவன் ஃபீட் வரைக்கும் தான் போடுவாங்க. இவங்க வந்து சீலிங் வரைக்குமே அழகா டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து அவங்க ஒரு இது பண்ணி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம். மேல வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல ஒரு ஜன்னல், இதுல வந்து ஃபுல்லாவே வந்து மஸ்கிட்டோ நெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே நல்லா அழகாவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெட்ரூம். இது வந்து attach toilet, P V C door போட்டு பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, இது வந்து ரெஸ்ட் ரூமா இல்லை பெட்ரூமான்ற லெவல்ல ஒரு எட்டுக்கு ஒரு பன்னெண்டுன்ற மாதிரி சீலிங் வரைக்குமே டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே வந்து வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து பற்றி சொல்லியே ஆகணும். ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. பாருங்க, இங்கே ஒரு அழகாக ஒரு பில்லர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து கிளாஸ்ல தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து எஸ்எஸ்ல தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து கிளாஸ்ல எஸ்எஸ் பிளஸ் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. ஹாலோட வியூ எவ்வளோ ஒரு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. சைட்ல ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருக்காங்க. அது இந்த வீட்டோட இன்னும் அழகு சேர்க்குதுங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு ஹால் செட்டப்புங்க. இந்த மாதிரி டியூப்ளெக்ஸ்ல இந்த ஹால் வராது. பட் இவங்க நல்லா பிளான் பண்ணி ஒரு ஹால் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டீனுக்கு ஒரு சிக்ஸ்டீன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் நீங்கள் இங்கே சோஃபா போட்டுக்கலாம். பேக் சைடில் நீங்கள் வந்து இந்த வாலில் அழகாக டிவியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இதோட லேட்டஸ்ட் டிசைன்ல நல்லா அழகாவே இந்த பெட்ரூமோட டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து அழகா சூப்பராகவே இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ ஒரு ப்ரீமியமா பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிவி வைக்கிறதுக்கு, சிஸ்டம் வைக்கிறதுக்கும் இல்லை டிவி வைக்கிறதுக்கு இங்கே வந்து கபோர்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து நல்லா வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் சின்ன சின்ன ஐட்டம்ஸும் நீங்கள் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட் பார்த்தீங்கன்னா பிவிசி டோரில் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. சிங்க்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸ்ல அந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இதுதான் நம்ம பார்க்குறோம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு டோர் தான் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டீனுக்கு ஒரு செவன்டீன்ற மாதிரி சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ ப்ரீமியமாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து சிஸ்டம் நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு அந்த ஆன்லைன் ஜாப்ஸ், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் இருக்குன்றதுனால இங்கேயே வந்து சிஸ்டம் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து உண்டான ஒரு டி இதெல்லாம் திங்ஸ்லாம் நீங்கள் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கபோர்டு தான், நல்ல ஒரு டெப்த்தான கபோர்டு தான் பண்ணியிருக்கோம். இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன் பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க வித் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட. இதில் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு பதினேழுன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் இருக்குங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூம், ரெஸ்ட் ரூமோட டோர் பிவிசி டோர் தான். இதுவும் நல்ல லென்த்தியான ஒரு பெட்ரூம் தாங்க, இது ரெஸ்ட் ரூம் தாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லாவே அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஷவர்லாம் வந்து உங்களுக்கு வந்து குளிக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளோவும் நல்ல ஒரு கவரேஜும் கிடைக்குங்க. ஸோ இது வந்து நம்ம பெட்ரூம் பார்த்துட்டோம். பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பால்கனிக்கு போகிற டோரு, ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த பெட் இந்த பால்கனி நல்லா லென்த்தியாக இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே எல்லாமே பெருசுங்க. ஸோ இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ ஃபீட் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயே கொடுத்துருக்கோங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணா ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பக்கத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தரதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இதே போன்ற அழகான வீடியோ அடுத்த உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா. பாய்.